நெல்லை தூத்துக்குடி இடையே இயங்கி வந்த பயணிகள் ரயில் ஞாயிறு தவிர்த்து மற்ற நாட்களில் இயங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நெல்லை பாலக்காடு இடையே இயங்கி வந்த விரைவு ரயில் தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த ரயில் இயங்க தொடங்கியது. நெல்லையில் இருந்து தூத்துக்குடிக்கு தினமும் காலை 7:35க்கு இயங்கி வந்த பயணிகள் ரயிலில் பயணிகளின் கூட்டம் இல்லாததால் ரத்து செய்யப்பட்டது. இதனால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பயணிகள் பாதிக்கப்பட்டனர். இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்தது. இந்த நிலையில் தென்னக ரயில்வே மதுரை கோட்டம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், நெல்லை தூத்துக்குடி இடையே இயங்கி வந்த பயணிகள் ரயில் ஞாயிறு தவிர்த்து மற்ற நாட்களில் இயங்கும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் மற்றும் திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில் சேவை 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவித்துள்ளது. திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் பிட் லைன் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் செப்டம்பர் 9 முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை பாசஞ்சர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.